முதல் பெரியவர் வீட்டுக்கு போகிறது. அப்போ சியான் சார் சொல்லுவார், டேய் இறங்கிடுறா அப்படின்னு. டக்குன்னு உள்ளே இறங்கி டம்மு டம்முன்னு போட்டுட்டு இருப்பீங்க. அப்போ வேரியஸ் ஆஃப் சீன்ஸ் உங்களுக்கே வந்து அந்த தேட்டரில் அதெல்லாம் பார்க்குறப்ப அந்த ஒரு புல்லரிக்குது.
அதுதான் இப்போது இந்த இதை பண்ணுறக்கூடியவன் அதனால் ரொம்ப லூசு மாதிரியும் பண்ணிடக்கூடாது.
ம்.
அவன் வந்து கொஞ்சம் இன்னசென்ட், சம்பவக்காரன் தான், ஆனால் கொஞ்சம் இன்னசென்ஸ் இருக்குது.
சம்பவக்காரன் தான். ஆ ஆ
மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதுக்கு இன்னசென்ஸ் இருக்குது. இவங்க நம்பிக்கையானவங்க, யார் என்ன வேலை சொன்னாலும் டக்குன்னு செஞ்சிருவான்.
செஞ்சிடும்.
கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்டான். அதோட கான்சிக்வன்ஸ் என்னெல்லாம் கேட்க மாட்டான். என்ன எடுத்து போட்டுருவா, போட்டுருண்ணே அப்படி அவ்வளோதான்.
ம்.
அந்த மாதிரி தான் இருப்பானே ஒழிய, ஆனால் கொஞ்சம் தெளிவானவன் தான், லூஸ் எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மீட்டர் பிடிச்சி தான் பண்ணுவேன்.
அதே நேரம் அதே வெங்கட் வந்து அண்ணி நான் தூக்கிட்டு வரேன் அண்ணி, அந்த ஒரு வெங்கடாவும் அந்த வீட்டுக்குள்ளே சார்ஜ் போட்டுட்டு.
ஆமாம், அதான் வீட்டுக்குள்ளே அதை நான் எனக்கு ரெஃபரன்ஸாக நான் வந்து அதை ஒரு டாகை தான் நான் எடுத்துக்கிட்டேன். நான் நம்ம வீட்டில் வளர்க்குற ஒரு நாய் வீட்டில் வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து விளையாடும். ஏன்னா அவங்க வீட்டு சோறு போட்டிருக்காங்க, அவங்ககிட்ட என்ன பாதுகாப்பணும். ஆனால் இதே இது வெளியாட்கள் வந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு எதிர்த்து நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி அது டாக் இங்கே பார்க்கும்போது குழந்தைகிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா அவன் திருட வந்துட்டான்னா அவனுக்கு எதிராக நின்று சண்டை போடும்.
ரியல் ரெஃபரன்ஸாகவே அதான் எடுத்துக்கிட்டீங்க.
அந்த மாதிரி தான் நான் அந்த கேரக்டர் கன்சீவ் பண்ணிக்கிட்டேன் நான்.